வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்மன். ராஜராஜன் திருவாசல் கல்வெட்டு அப்படிங்கிற பற்றி இன்னைக்கு பார்க்குறோம். அது என்ன, இந்த ரெண்டாவது கோபுரம் தான். நம்ம கோபுரத்துக்குள்ளே நுழையும் போது ரெண்டு பக்க சுவரில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் தான். அந்த கல்வெட்டுகளில் என்ன இருக்குன்னா, ஆண்டு முழுவதும் நடத்தப்பட வேண்டிய விழாக்கள் பற்றிய செய்தி அதில் இருக்குது. ஆனால் அது ரொம்ப உயரமாக இருக்கனால நம்ம நேராக கண்ணால் படிக்க முடியாது, பார்த்து படிக்க முடியாது. அதனால் அதை படி எடுத்தோ படம் எடுத்தோ தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் கையில் குறிப்புகள் வச்சுட்டு பார்க்கலாம், ஓ இவ்வளோ செய்தி இதுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத. அதை இன்றைக்கி நான் அறிமுகம் செய்கிறேன். அது என்னென்னா, அதில் ஆட்டை திருவிழா, ஆட்டை பெரிய திருவிழா அப்படின்னு ரெண்டு வகை திருவிழாக்கள் பற்றி குறிப்பு இருக்குது. பிறகு மன்னனை குறிப்பிட்ட இடத்துல எல்லாம் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்னும், இறைவனை குறிப்பிட்ட இடத்துல உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார்னும் அந்த வேறுபடுத்தி சொல்கிற மரபை அவங்க பின்பற்றியிருக்காங்க. அதோட இந்த ஆட்டை திருவிழா என்பது மாதப்பிறப்பு என்றும், ஆட்டை பெரிய திருவிழா என்பது ஆண்டு பிறப்பு என்றும், அந்த ஆண்டு பிறப்பு கடவுளுக்குரியதுன்னு வேறுபடுத்தியிருக்காங்க. அப்போ அந்த மாத பிறப்பில் ஒன்று மன்னனுக்குரியது அப்படின்னு வச்சுக்கலாம். மன்னனுக்குரிய பிறந்த நாளையும் மாத பிறப்பையும் ஒன்றா தான் கொண்டாடியிருக்காங்க. அப்போ ஆண்டு முழுவதும் 12 மாதங்கள் கொண்டாடியிருக்காங்க. அதில் சித்திரையில் கொண்டாடலை அப்படிங்கிற குறிப்பு இங்கே இல்லை, திருப்புகலூரில் இருக்குது. அது இந்த கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாலேயே நடத்தப்பட்ட விழா. ராஜராஜனோட 15வது ஆட்சி ஆண்டில் அங்கே பதிவாயிருக்கு. அங்கே திருச்சதய திருவிழா நடக்குது. இந்த திருச்சதய திருவிழா எப்படி நடத்தணும்னு இங்கே சொல்கிறான். ஆண்டு முழுவதும் ஒரு 24 விழாக்கள், பிறகு கூட ஒரு 5 விழாக்கள் இருக்குது. இது எல்லாமே எப்படி கொண்டாடணும், எந்தெந்த நாளில் கொண்டாடணும், எல்லாமே இந்த குறிப்பு இருக்குது. அதோட ஒரு 240 சிவயோகியர் 10 10 பேர் கொண்ட 24 குழுக்களாக பிரியிறாங்க. அவங்க இந்த கோயிலில் தங்கியிருக்காங்க. ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு வேளை உணவுக்கு ஒரு கணிசமான நெல்லை வாங்கி கொண்டு போய் உடையார் சாலையில் கொடுத்துட்டு சாப்பிட்றாங்க. அதுக்கு வச்ச நெல்லோட அந்த இத்தனை கலம்ங்கிற எண்ணிக்கையும் ஆண்டு நாள் 360ங்கிற கணக்கில் இருக்குது. அப்புறம் அந்த திருப்பறை இறைவு செய்கிறதுக்கு பொற்காசு கொடுக்குறாங்க. அது கடிகையார்னு ஒரு வல்லுநர் வர்றாரு. இது எல்லாமே இதில் இருக்குது. அப்போது இந்த பகுதியில் உள்ள இந்த கல்வெட்டுங்கிறது இந்த கோயிலில் முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு புரிதலுக்கும் பயன்படக்கூடிய ஆவணம் இதுக்குள்ளே தான் இருக்குது. பெரிய அளவில் சிதையலை, 90 விழுக்காடு சிதைவு இல்லாமல் இருக்குது, ஆவணமாகவும் இருக்குது. சரி, இதோட அது போதும். அப்போ இதில் உள்ள அரசியல் பகுதியை நம்ம பார்ப்போம். இப்போது 2008ஆம் ஆண்டில் தமிழ் புத்தாண்டு சட்டம் மாநில அரசு இயற்றியது, கொண்டாடினாங்க. 2-3 ஆண்டுகள் கொண்டாடினாங்க. 2011ஆம் ஆண்டு எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்தது. அவங்க வழக்கம் போல் எல்லாமே எதிராக பார்க்குற மாதிரி இதையும் அவங்க கலைச்சிட்டாங்க. ரிப்பீல் ஆக்ட்னு கொண்டு வந்தாங்க, கலைச்சிட்டாங்க. என்றைக்கு 2011ஆம் ஆண்டில் அது கலைக்கப்பட்டதோ அன்றையிலேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், ஐயோ தை தான் தமிழ் புத்தாண்டு, தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு, ஆனால் அதுக்கு உரிய நாள் இருக்குது, அதையும் சேர்த்து யோசிங்க அப்படின்னு சொல்கிறோம். 2011லேருந்து 2017க்கு இடையில ரெண்டுமே மீண்டு வரல. அதே நேரத்தில் ஜல்லிக்கட்டும் சேர்ந்து அழிஞ்சுது. பிறகு மெரினா போராட்டம் 2017 வந்தபோது ஜல்லிக்கட்டு வருது. ஆனால் அந்த ஜல்லிக்கட்டும் பஞ்சாங்க நாளில் தான் வருது. அதனால் அந்த பஞ்சாங்க நாளில் பொருந்தக்கூடிய தை முதல் நாளும் தப்பான நாளில் வந்துட்டுருக்கு. அப்போ இந்த இடத்துல வல்லுநர்கள் யாராவது பேசுவாங்கன்னா பேசலை. ஏன்னா இந்த சோதரி நம்பிக்கை உடையவர்களும் சித்திரையை நம்பக்கூடியவர்களும் இந்த தோஷம் பரிகாரம் செஞ்சுட்டு போகிறவங்களும் வலிமையாக இருக்கிறாங்க, அரசியல் வலிமை அவங்கள்ட்ட இருக்குது, அல்லது அவங்க வந்து இதை தவிர வேற ஒரு பார்வையை அவங்க விரும்பலை அப்படிங்கிறது தெரியுது. சரி, அவங்க விருப்பம். அதுக்காக நாம் வந்து நம்ம அறிவை விட்டுட்டு விலகி போக முடியாது. இங்கே உள்ள சான்றுகளின் அடிப்படையில் பெரிய கோயிலில் கொண்டாடப்பட வேண்டிய விழாக்களில் இந்த திருச்சதய திருவிழா எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம். சரி, அப்போ இந்த சதய விழா அன்னைக்கு நடந்துச்சுன்னா தப்பான நாளில் தான் நடந்துச்சு. நடந்து ஓரிரு நாட்களில் பௌர்ணமி தோற்று போச்சு, முழு நிலவு தோற்று போச்சு. இன்றைக்கி இந்த பௌர்ணமி வரணும், அந்த நாளில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நேற்றே வந்துருச்சு. ஒருவேளை இன்றைக்கி வந்தால் கூட வரலாம், அது இன்றைக்கி இரவு தான் பார்த்து முடிவு செய்ய வேண்டியிருக்கும். ஒரே நாள் வரக்கூடிய பௌர்ணமி அடுத்த நாள் அதே நேரத்தில் வர்றதெல்லாம் நடக்குது. என்ன விந்தைன்னு தெரியல. ஆனால் வராமலும் போகலாம். ஆனால் பெரிய கோயிலில் அதுக்கு முத நாளே கோயிலை சுற்றிட்டாங்க. சுற்றிட்டு அன்னாபிஷேகம் பண்ணி ஆற்றுல கொண்டே கரைக்கிறான். இதெல்லாம் வந்து ஆகம வழிபாட்டில் இருக்கா? அபிஷேகம் பண்ணி ஆற்றுல கொண்டே கரைக்கணும். அப்புறமா அந்த பிரதோஷத்துக்கு மாட்டுக்கு தண்ணி ஊற்றுறீங்களே, படுத்த மாட்டுக்கு தண்ணி ஊற்றுனா மாடு ஏற்றுக்குமா? எந்திரிச்சு நின்றோம். அது பசு மாடோ காளை மாடோ. அதையும் கோயில் சன்னதியில் கொண்டு வந்து கோயிலுக்கு முன்னாலேயே மாட்டை படுக்க வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க, அந்த மாடு மகிழ்ச்சியாக இருக்குன்னா அந்த மாடு செத்து போச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான வழிபாட்டு முறைகள்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் என்னுடைய பார்வையில் நான் ஒரு கோயில் கட்டடங்களை நாங்கள் சொல்கிறேன், இந்த சென்ட்ரல் இந்தியாவிலேருந்து வந்த இந்த கௌட பிராமணர்கள் குருக்கள்னு சொல்லி அவங்க நடத்துகிற சிவன் கோயில் பூசைகள் தமிழ் மரபுக்கு எதிரானதாக தான் இருக்குது. அப்போ தென்னாருடைய சிவனேன்னு சொன்னாரே அப்படின்னா அவர் சொன்னவரே அவருடைய தலைவன் ஆரியனே பார்ப்பனனே அந்தணனே என் பரமான்னு தான் சொல்கிறார். அப்பாண்டி நாடுன்னு தான் சொல்கிறார். அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்கியவன். அப்போ பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டிருக்கும். அப்போ இதெல்லாம் மீட்டெடுக்கணும்னா இந்த தலைநாள் பற்றிய அறிவு தமிழ் தேசிய அரசியல் அறிவாக வரணும். சரி விடுங்க, இப்போ நம்ம மாநில அரசு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். இந்த ஆங்கில ஆண்டு பறக்க போகுது. அந்த ஆங்கில ஆண்டை ஒட்டி தான் தமிழ் ஆண்டும் வரும். போன ஆண்டு 2025 பிறந்த போது 2ஆம் தேதி பிறந்துச்சு, ஆங்கில ஜனவரி 2 பிறந்துச்சு. அவங்க ஜனவரி 1, அதுக்கு முதல் நாள் 31 கன்னியாகுமரியில் வள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா அப்படின்னு கொண்டாடினாங்க. ஆனால் அதுக்கு 10 நாளைக்கு முன்னால் சென்னையில் ஒரு விழா, அந்த ஆண்டினுடைய கடைசி விழா, முதலமைச்சர் பங்கேற்றார். அதில் பார்த்தா விடுதலைன்னு ஒரு படத்தை எடுத்து அதில் வந்து பிரபாகரன் இறந்த மாதிரி ஒரு காட்சியை சித்தரித்த நடிகரை வந்து கொண்டு வந்து அங்கே நெடுமாறன்லாம் கலந்துக்கிட்டு ஒரு வேலை செஞ்சாங்க. இந்த ஆண்டு முழுக்க அதில் ஒருத்தரையும் வெளியே பேச காணோம். இந்த அடுத்த ஆண்டு வந்துருச்சு. ஏங்க ஆக வேண்டியதை செய்தால் என்ன? அன்னைக்கு நீங்கள் தமிழ் புத்தாண்டு கையில் எடுத்து வந்தால் இந்த ஓராண்டு இந்த செய்தி பழைய செய்தியாக இருக்கும். சரி, அவங்க தான் செய்யலை, வேறு அரசியல் கட்சிகளாக செய்யலாமே. சரி, அரசியல் கட்சிகளே வேண்டாம், அரசியல் கட்சி இல்லாத அமைப்புகள் செய்யலாமே. மோடி வந்து இங்கே நாதன் தாழ்வாள்னு ஆரத்தி எடுக்கும்போது ஐயா மணியரசன் வட அமெரிக்காவுக்கு போயிட்டார் 40 நாள் சுற்றுப்பயணத்துக்கு. இதெல்லாம் தற்செயலாக நடக்குதா இல்லை ஜோசியம் ஜாதகம் யாராவது சொல்லி அப்படி நடக்குதான்னு நமக்கு தெரியல. ஆனால் கோட்டை விட்டுட்டே இருக்கோம். இனி ஏமாற முடியாது, ஏமாறக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு இந்த 48 நாள்லேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அதாவது கிறிஸ்துமஸுக்கு முன்னாலே வந்துடும், ஒரு நாள் முன்னால். இன்றைக்கி பௌர்ணமி தடுமாறு நாள். இன்றைக்கி தடுமாறாமல் வெற்றி பெற்றால், அடுத்த பௌர்ணமி வெற்றி பெற்றால் கிறிஸ்துமஸ் நாள் அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்கும். இதை அறிவார்ந்த தமிழர்கள் புரிஞ்சுக்கணும், வேண்டியதை செய்யணும். என்ன நாங்கள் செய்ய சொல்கிறோம், நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துகிறீங்களே, அலங்காநல்லூரில் போய் இன்னொரு ஜல்லிக்கட்டு பொட்டல் கட்டி வச்சுருக்கீங்களே, மஞ்சள் பொட்டல் கட்டி ஐயா கலைஞர் பேர் வச்சுருக்கீங்களே, அங்கேயும் பஞ்சாங்கத்தின்படி தான் மஞ்சள் நடத்துவீங்களா? அல்லது இவங்களோட நோக்கம் தமிழர்களை கழட்டி விட்டுவிட்டு நாங்கள் தான் தமிழை மீட்டெடுத்தோம் முத்தமிழ் வித்தகர்னு சொல்ல போகிறீங்களா? இந்த ஏமாத்துற எல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க. முதல்ல நீங்கள் இது வரைக்கும் 2021 மே 7ஆம் தேதியிலேருந்து இன்ன வரைக்கும் தமிழ் புத்தாண்டு அரசியலில் நீங்கள் ஏமாற்றிட்டு தான் இருக்கிறீங்க. நாங்கள் உடைப்போம். நன்றி.